வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மாங்காய் தொக்கு ஒன்று பார்க்க போகிறோம். ஸ்வீட்டு காரம் எல்லாம் சேர்ந்த ஒரு தொக்கு. இதை நல்லா நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ஆயிலே இல்லாமல் செய்ய போகிறோம். இது எங்கள் வீட்டில் காய்ச்சது, நான் போய் பறிச்சிட்டு வந்திருந்தேன். அதில் இப்போ ஒரு நாலு காய் எடுத்து நான் தொக்கு செய்ய போகிறேன். இனி கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாங்காவோடைய ஐட்டம் தான் போடுவேன். எல்லோரும் தவறாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாங்காயை ஒரு நாலு மாங்காய் எடுத்துருக்கிறேன். கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு தோல் சீவிட்டு துருவுற கட்டையில் சீவுற கட்டையில் கேரட் சீவலில் சீவுற மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் நல்லா மாங்காய் தோல் நல்லா சீவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து சீவுற கட்டையில் சீவிக்கலாம். நீங்கள் அப்படியே முழு மாங்காயாக அப்படியே துருவாதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் துருவும்போது சன்னமாக ஒரே மாதிரி வரும். முழு மாங்காயாக துருவுனீங்கன்னா பெருசும் சின்னதுமாக வரும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு இதை நான் வந்து சீவுற கட்டையில் துருவி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த நாலு மாங்காயும் துருவிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி பசை இருக்கிற மாங்காயை எடுத்துக்கோங்க. இது லைட்டாக தான் புளிப்பு இருக்கும். எங்கள் மரத்து காய் புளிப்பே ரொம்ப இருக்காது. குழம்புல போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி மாங்காய் நீங்கள் வாங்கும்போது கேட்டு வாங்கிக்கோங்க. புளிப்பு என்னென்னு அளவு பார்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் போடுற அளவுலாம் எனக்கு தோராயமாக தெரியும். உங்களுக்கெல்லாம் அளவு கரெக்டாக சொல்லணும்னு சொல்லிவிட்டு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க, வீடியோவில் அளவுலாம் கரெக்டாக சொல்லுங்கன்னு. அதனால் இந்த துருவலை வந்து ஒரு கப்பில் நான் வந்து அளந்து எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது எத்தனை கப்புன்னு சொல்லிவிட்டு அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு அளவு காட்டுறேன். இப்போ இது ஒரு கப்பு வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு, ரெண்டு கப்புக்கு மேலே தான் வரும். இது அளவுக்காக காமிக்கிறேன். இன்னொரு கப்பு வரும், மூணு கப்பு வரும். அப்போ தான் உங்களுக்கு தூள் காரம் எல்லாம் வந்து கரெக்டாக தெரியும். பாருங்கள், இந்த மூணு கப்பு நான் எடுத்துருக்கிறேன். இந்த மூணு கப்புக்கு நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. நீங்கள் துருவிட்டு எந்த வீட்டில் ஏதாவது சின்ன கப்பு பெரிய கப்பு எதுலையாவது நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இந்த தொக்கில் நம்ம வந்து எண்ணெயே யூஸ் பண்ண போகிறதில்ல, எண்ணெய் இல்லாமல் செய்ய போகிறோம். இப்போ இதை துருவி அளவு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போது அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். நம்ம எந்த கடாயில் கிண்ட போகிறோமோ அடிக்கணமாக அதில் நான் வந்து இந்த ஒரு கப்பு துருவலை சேர்த்துட்றேன். இந்த துருவலை சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இதில் நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். அதனால் உப்பு எடுக்கிறதுக்காக லைட்டாக உப்பு கலந்து இதை வந்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து இது வந்து கொஞ்சம் தண்ணி விடணும். இதில் ஏந்து தண்ணி வரும் பாருங்கள், அந்த தண்ணி நம்மளுக்கு தேவை. அதனால் உப்பு கலந்து வைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த கப்பு இன்னொரு கப்பும் போட்டுட்டு அதுக்கும் அதே மாதிரி அரை டம்ளர் அரை சி சாரி அரை ஸ்பூன் உப்பு போட்டு இதையும் நீங்கள் நல்லா பெசரி இது கூடவே கோட்டிங் போட்டு வச்சிடுங்க.
அதே மாதிரி நான் மூணு கப்பு எடுத்துருக்கேன் இல்லையா, இந்த இன்னொரு கப்பும் போட்டுடுறேன். இந்த கப்புக்கும் இதே போல் அரை ஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா பெசரி நான் கொஞ்சம் நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். இதுலேருந்து தண்ணி வடியணும். இந்த தண்ணி வடிஞ்சாதான் இந்த மாங்காய் தொக்குக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சமப்படுத்தி அழுத்தி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இருபது நிமிஷம் கழித்து நான் பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நம்ம முதல்ல போட்டதை விட இப்போ கொஞ்சம் தண்ணி சலசலப்பு வந்திருக்கும். இந்த மாங்காயில் இருக்கிற தண்ணியே வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து இந்த தொக்குக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து வெல்லம் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பு இல்லாத மாங்காய். உங்களுக்கு புளிப்பான மாங்காவாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று சரியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணலை. ஆன் பண்ணாமல் தான் இதெல்லாம் போட்டு கிளறுறேன். இப்போ நான் வந்து புளிப்பு கம்மியாக இருக்குன்றதுனால நான் ரெண்டு கப்பு வெல்லம் மட்டும் போட்டுக்கிறேன். இந்த ரெண்டு கப்பு வெல்லத்தை போட்டு நம்ம அடுப்பு பற்ற வைக்காமலே இதை மாங்காய் இதில் நம்ம கலந்துக்கலாம். இது வந்து சித்திரை வருஷ பருப்புக்கு ஸ்பெஷல். இது சித்திரை வருஷ பருப்புக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு மாங்காய் பச்சடியை ட்ரை பண்ணலாம். இதை நல்லா கை வச்சு கலக்க வேணாம். கை தான் வச்சு கலக்குவாங்க. எனக்கு கை வச்சா பிடிக்காது. அதனால் நான் வந்து கரண்டியாலே கலக்கி விடுறேன். இதை நல்லா வெல்லம் வந்து இந்த தண்ணியிலேயே கரையணும். இதிலே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பட்டை, சுருள் பட்டை, ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணாலும் சரி, நான் இடித்து போட்டுக்கிறேன். ஏன்னா கம்மியாக இருக்குன்றதுனால இதை வந்து நான் கல் உரலில் போட்டு இடிச்சிக்கிறேன். கல் உரலில் நல்லா நைஸாக வரல, அதனால் நான் மிக்சியில் போட போகிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நான் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் மிக்சியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அதில் நான் நல்லா அடித்து எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இதை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த சித்திரை வருஷ பருப்புக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு மாங்காய் தொக்கு பச்சடி மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம அடுப்புலேயே வைக்காமல் கிளறி இருக்கோம். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகா பொடியும் நான் சேர்த்துருக்குறேன். நம்ம உப்பு ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இதில் மஞ்சள் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகா. இது வந்து இனிப்பு, காரம் எல்லாம் புளிப்பு எல்லாம் சேர்ந்த தொக்கு. அதனால் நம்ம மஞ்சத்தூள் நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கலராக இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அடுப்பில் ஏற்றிடலாம். பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகா பொடி சேர்த்துட்டேன். காஷ்மீரி சில்லி போட்டால் நல்லா கலர் வரும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து கொடுத்துட்டோம். இதில் ஒரு சொட்டு கூட ஆயில் சேர்க்கல. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். இதில் நான் இதை வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் முதல்ல ஹையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இந்த தண்ணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்தான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை துருவுற நேரமும் அந்த வெல்லம் துருவுற நேரமும் தான் எடுத்துக்கும். மற்றபடி இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த தொக்கு ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். ப்ரெட்டிலெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாம், ரச சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி வெறும் வாயிலே நிறைய சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இது பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இந்த குமட்டல் வாந்திலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா சூடு ஏறட்டும். நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எந்த ஸ்டேஜில் இறக்கணும்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை, இதில் உப்பில் வந்த தண்ணி, அந்த தண்ணியிலே வெல்லம் கரையுது. வெல்லம் வந்து கண்டிப்பாக நீங்கள் துருவி தான் சேர்க்கணும். ஏன்னா கட்டி கட்டியாக போட்டிங்கன்னா இது அதுக்குள்ளே கரையாது. அதனால் நீங்கள் ஃபார்முலா படி நல்லா துருவி போடுங்க. இப்போ இது நல்லா இந்த வெள்ளை கரைசல்லையே இந்த மாங்காவும் வேகணும், இந்த வெல்லமும் நல்லா நீர் வந்து சுண்ட சுருங்கி வரணும். இந்த மாங்காய் தண்ணி தான் இது. இதை நீங்கள் வெளியிலேயே வைக்கலாம், வீணு கெடவே கெடாது. ஆறு மாதத்துக்கு மேலே வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமலே வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா சுண்ட சுருளை வரட்டும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு நேரடியாகவே வீடியோ கட் பண்ணாமல் போடுறேன். நீங்கள் இதை ஓட்டி விட்டுறாதீங்க. எந்த ஸ்டேஜில் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றினாலும் இந்த மாங்காய் தண்ணி, புளிப்பு தண்ணி, இந்த உப்பு போட்டு நம்ம அமுக்கி வச்சதுனால அதில் வந்த தண்ணி இது. இந்த தண்ணி வந்து இப்போ நம்மளுக்கு எந்த ஸ்டேஜுன்னு பார்க்கலாம். அந்த ஸ்டேஜில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், வெல்லம் வந்து கரைய கரைய அந்த தண்ணி வந்து மாங்காவோடைய தண்ணி வந்து வெளியில் வருது பாருங்கள். இது வந்து நான் வந்து மூணு கப்பு மாங்காய் துருவலுக்கு ரெண்டு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் நல்ல புளிப்பான மாங்காய் எடுத்தீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப்பே நீங்கள் போட்டுக்கலாம். நடுவில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் கம்மியாக இருக்குது, இனிப்பு கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் சர்க்கரையில் செய்யலாமா, கல்கண்டில் செய்யலாமா, நாட்டு சர்க்கரையில் செய்யலாமான்னா அதில் எல்லாத்துலேயுமே செய்யலாம். எல்லாமே ஸ்வீட் இதில் இருக்கிற மாதிரியே மாடல் தான். நீங்கள் அளவு மட்டும் நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் இனிப்பு எல்லாம் நீங்கள் மாங்காவோடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நிறைய மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் மாங்காய் ரெசிபீஸே நல்லா தேடி தேடி நம்ம எல்லாமே மாங்காய் ஊறுகாய் பச்சடின்னு போட போகிறேன். நம்ம சேனலில் வர்ற வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது மாங்காய் டிஷ்ஷு உங்களுக்கு புதுமையாக ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என் கூட. நான் அதையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அது கரெக்டாக நீங்கள் சொல்லலாம். பாருங்கள், இது நல்லா வெள்ளை தண்ணி வந்து நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாங்காய் தண்ணி வந்து நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கையில் தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கணும். இந்த பிசு பிசுப்பு இருந்தால் இது வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வெல்லம் பாகுலாம் காய்ச்சலை, வெல்லம் போட்டு இதில் பேச நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியே அப்படியே அடுப்பில் வச்சு கிளறி இருக்கோம். இங்கே பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கிளறேன். இது கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக ஆகும். ஆனால் இதில் நீங்கள் சி காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இது நான் வந்து சாதா தூள் தான் போட்டிருக்கிறேன். ஆனால் டேஸ்ட் ரொம்ப பக்காவாக இருக்கும். இந்த நியூ இயருக்கு இந்த மாதிரி ஒரு மாங்காய் தொக்கு செஞ்சு நீங்கள் சித்திரை திருமகளுக்கு படைக்கலாம். எல்லாருக்கும் சித்திரை வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். முன்னாடியே போடுறேன், இது வீடியோ எப்போ வரும்னு தெரியல, அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை கமெண்ட்ஸ் போடுங்க செக்ஷனில். ரெண்டாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.